வெள்ளிக்கிழமையில ஒருத்தங்க பிறக்குறாங்க அப்படின்னா வாழ்க்கைய அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இவங்க வந்து ஒரு சின்ன வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா கூட அந்த வீட்டை வந்து ரொம்ப அழகுபடுத்தி அதை வந்து தனக்கு இருக்கக்கூடியதை தனக்கு வந்து ஒரு ராயலான ஒரு லைஃபா அவங்க வந்து நினைச்சு வாழ்வாங்க. இவங்களுடைய தேடல், இவங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது வந்து மேக்சிமம் இந்த செல்வத்தை நோக்கி, இந்த லக்ஸுரியான ஒரு விஷயத்தை நோக்கி அப்படிதான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இப்போ ஒருத்தவங்க வந்து ரொம்ப நிறைய க்ரோர்ஸ் கணக்குல செலவு பண்ணி ஒரு பெரிய வீடு கட்டுவாங்க. அதுக்குள்ள வந்து நல்ல கார்டனிங் இருக்கட்டும், அப்படின்னா வந்து நிறைய லக்ஸரியஸான ஒரு ஃபர்னிச்சர் இருக்கட்டும், எல்லாமே பண்ணி வீடு கட்டுவாங்க. கட்டிட்டு அவங்க வந்து வேற எங்கேயோ போய் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அந்த வீட்டுல வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் டெய்லி அந்த வீட்டுல இருந்து அந்த இது எல்லாத்தையுமே வந்து பராமரிக்கிறது, அது கூடவே வந்து இருக்கிற ஒரு யோகம் அப்படின்றது அவருக்கு இருக்கும். சோ அவர் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவரா இருப்பார். இவங்க வந்து இவங்க தான் உழைச்சு சம்பாதிச்சு இந்த விஷயத்தெல்லாம் அனுபவிக்கணும்னு இல்லை. இவங்க இருக்கிற இடத்துல இருந்து தானாவே வந்து ஒண்ணு அனுபவிப்பாங்க, அப்படி இல்லைன்னா அனுபவிக்கக்கூடிய இடத்துக்கு இவங்க வந்து போவாங்க. சோ அது இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சுதான் போவாங்க அப்படிங்கிறத நான் சொல்லலை, பட் அந்த மாதிரி அமைஞ்சிரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க எப்படி இருப்பாங்கன்னா கொஞ்சம் ஜாலியா வந்து ஊர்லாம் சுத்துறது, கொஞ்சம் வந்து அப்படியே நல்லா மேக்கப்லாம் பண்ணிக்கிறது, ஸோ இந்த மாதிரி தன்னை அழகுபடுத்துறது, தான் இருக்கிற இடத்த அழகுபடுத்துறது, நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க கொஞ்சம் அதிகமாவே பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம்.